வணக்கம். சென்னைவிருகம்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் கடந்த 4.9.2025 நடைபெற்றது. அதன் பின்னர் 48 நாட்களுக்கு பிறகு மண்டாலாபிஷேகம் நடைபெற்றது. 48வது நாளான 22.10.2025 அன்று புதன்கிழமை காலை 7 மணி முதல் 10 மணி வரை விக்னேஸ்வர பூஜை, புண்ணியவாசனம், கலச ஆராதனை, ஸ்ரீ காளியம்மன் ஹோமம், சகல தேவதா ஹோமம், திராவிஹுதி தொடர்ந்து நடைபெற்றது. அதன் பின்னர் ஸ்ரீ காளியம்மனுக்கு விசேஷ அபிஷேகம், மகா பூர்ணஹூதி, கலாபிஷேகம் மற்றும் விசேஷ அர்ச்சனையும் தீபாராதனையும் நடைபெற்றது. அதன் பின்னர் பக்தர்களுக்கு பொதுமக்களுக்கும் அருட்பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. மாலை திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. நிகழ்ச்சியினை அருள்மிகு ஸ்ரீ மகா காளியம்மன் பக்த ஜனசபை தலைவர் துரைசங்கர், பொதுச் செயலாளர் கே. தயாளன், பொருளாளர் ஜே. மனோகரன் மற்றும் ஆலய நிர்வாகிகள் நிகழ்ச்சியினை வெகு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர்.